Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? பாபுவும் அவரோட மனைவியும் அந்த ஃபர்னிச்சர் கடைக்கு போயிருந்தாங்க. அந்த நாள்ல அந்த ஃபர்னிச்சர் கடையில ஒரு போட்டி அறிவிச்சிருந்தாங்க. கடையோட வியாபாரத்தை பெருக்கிறதுக்காக தான். வரிசையா நிறுத்தப்பட்டிருந்த பீரோக்கள்ல ஏராளமான பரிசு பொருட்கள் நிரப்பப்பட்டிருந்துச்சு. மளிகை பொருட்கள், சில கிஃப்ட் கூப்பன்ங்க, சில வீட்டு உபயோக பொருட்கள், இப்படி நிரப்பப்பட்ட அந்த பீரோக்கள் அதுக்கு 10 சாவி உள்ள ஒரு சாவி கொத்த கொடுப்பாங்க. குறிப்பிட்ட வினாடிக்குள்ள அந்த பீரோவை திறக்கிற தம்பதியினருக்கு அந்த பீரோல இருக்கிற பொருளும் அந்த பீரோவும் இலவசம். ஆமா, அதுதான் அவங்களோட பரிசு பொருள். இப்படி நிறுத்தப்பட்டிருந்த பீரோக்குள்ள திறக்கிறதுக்காக நீ நானும் போட்டி போட்டு நிறைய தம்பதியினர் வந்திருந்தாங்க. எல்லார் கையிலையும் இப்படி 10 10 சாவி உள்ள அந்த கொத்து கொடுக்கப்பட்டது. குறிப்பிட்ட அந்த வினாடிக்குள்ள யாராலையும் திறக்க முடியல. பாபு அவரோட மனைவி கூட எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தாங்க, சாவியை கண்டுபிடிச்சு திறக்க முடியல. என்ன ஆச்சரியம், ஒரு தம்பதியினர் சரியா திறந்துட்டாங்க. ஆமா, கடை உரிமையாளருக்கும் ஆச்சரியம்தான். கடைசியில அந்த பீரோவையும் அதுல இருந்த எல்லா பரிசும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா அங்க வந்திருந்த எல்லாருக்கும் அவங்கள கேட்கணும்னு தோணுச்சு, எப்படி நீங்க மட்டும் இப்படி சரியா திறந்தீங்க அப்படின்னு தான். கேட்டதுக்கு அந்த தம்பதியினருங்க சொன்னாங்க, நாங்க முதல்ல அந்த சாவியோட அந்த பீரோல இருந்த துவாரத்தை பார்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் சாவியை தலைக்கீழ இப்படி நிமித்தி அந்த துவாரத்துக்கு ஏத்த சாவி எதுவா இருக்கும்னு செக் பண்ணோம். அப்படி பார்த்ததுல குறிப்பிட்ட சாவி சரியா இருக்கும்னு தோணுச்சு, போட்டோம், கதவும் திறந்துருச்சு அப்படின்னு ரொம்ப எளிமையா சொல்லிட்டாங்க. அட, இந்த ஐடியா நமக்கு வரலையே அப்படின்னு கலந்துகிட்ட எல்லாரும் நினைச்சுக்கிட்டாங்க. என்னங்க? ஆமாங்க, எது எதுக்கு எப்படி எப்படி செய்யணும்னு சில விதிமுறை இருக்கு இல்லையா? நம்ம வாழ்க்கையில கூட சில காரியங்களை இப்படி சரியா செய்யாம இழந்து போயிடுறோம். வேதம் இன்னைக்கு என்ன சொல்லி தருதுன்னு பார்க்கலாமா? மத்தேயு 6:33, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்போது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆமாங்க, தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியன்றது தேவனை அவருடைய சமூகத்தை தேடுறது தான். அவருடைய சமூகத்தை எப்படி தேட முடியும்? வேத வாசிப்பும் ஜெபமும் தாங்க. அப்படி அவருக்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தை கொடுத்து நம்ம அவரை தேடும் போது இந்த உலகத்துல என்னென்ன ஆசீர்வாதங்கள் இருக்கோ அது எல்லாம் நமக்கு சேர்த்து கொடுப்பேன்னு சொல்றாரு. என்னங்க ரகசியத்தை அறிஞ்ச நீங்க கண்டிப்பா அவரோட சமூகத்தை தேடுவீங்கன்னு நம்புறேன். God bless you all.